யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்ற அர்ச்சுனா கேள்வி கேட்டால் அடிவிழுமா? யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள் நடந்தது என்ன? அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. என்று யாழ்ப்பாணத்திலே பேசப்படுகின்ற ஒரு பேசுபொருளாக காணப்படுவது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக விளங்குகின்ற வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சென்றது இப்போதைய நிலையிலே பேசப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்ற Ramanathan aruchchuna அவர்கள் நேரடியாக எந்த விதமான விடுதிக்கோ அல்லது எந்த விதமான ஒரு விடயத்துக்கோ செல்லவில்லை. அவர் நேரடியாக சென்றது யாழ்ப்பாண வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களை சந்திப்பதற்காக. அங்க சென்ற பொழுது அவர் சென்ற விடயம் அங்கே இருக்கின்ற பணியாளர்கள், தொண்டர்களாக பணியாற்றுகின்ற பணியாளர் தொடர்பான விடயத்துக்கு தான் அங்கே சென்றிருந்தார். சென்ற பொழுது கூட சத்தியமூர்த்தி அவர்கள் அவரை வெளியிலே செல்லுமாறும் காவலாளிகளை அழைத்து இவரை யார் உள்ளே விட்டது என்கின்ற பல்வேறுபட்ட வினாக்களை அவர் கேட்டிருந்தார். அதற்கு Ramanathan aruchchuna அவர்கள் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனவும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு நான் எந்த இடத்துக்கும் செல்லக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கின்றது எனவும் கூறியிருந்தார். அப்ப இந்த விடயம் தொடர்பான ஒரு பதிவு கூட முகநூல்ல வந்து பதிவு செய்திருந்தார். அதாவது யாருக்கும் கிடைக்காத ஒரு அளப்பெரிய துறையாக வைத்தியத்துறை வந்து காணப்படுகின்றது. இந்த வைத்தியத்துறையிலே காணப்படுகின்ற வைத்தியர்கள் மக்களுக்கான சேவையை நன்கு செய்ய வேண்டும். அந்த அளப்பெரிய பணியிலே தங்களை முழுமையாக அர்ப்பணித்து செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். அதே சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான தேவைகளையும் வந்து மிக சரியான முறையிலே செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை வந்து முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பான பல்வேறுபட்ட பதிவுகள் சமூக வலைத்தளங்களிலே வந்து செய்து கொண்டிருக்க நடமாடி கொண்டிருக்கின்றது. இந்த நடமாடி கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில Ramanathan aruchchuna அவர்கள் கூட உங்களுடைய பேஸ்புக்கில் வந்து இது தொடர்பான ஒரு வைத்தியத்துறை தொடர்பான ஒரு பதிவினை கூட இட்டிருந்தார். அந்த பதிவு உங்களுக்காக வருகின்றது.
யாரும் கேள்வி கேட்க மாட்டார்களா? கேள்வி கேட்பவர்களை வைத்தியசாலையை விட்டு துரத்துவோம். அதையும் மீறி கேள்வி கேட்பவர்களை அடியாள் வைத்து அடித்து துரத்துவோம். அமைச்சர் எனது வலதுகை. இந்த ஆட்டங்களெல்லாம் சற்று அதிகமாக படவில்லையா? இறைவன் ஒரு பதவியை கொடுக்கும்போது அந்த பதவியை வைத்து பொதுமக்களுக்கு நன்மை செய்யவே நினைக்க வேண்டும்.
இறைவன் எனக்கு தந்த பதவி வரம். சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர். என் உயிரே போனாலும் என் வேலையே போனாலும் மக்களுக்காக கடைசி வரை கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பேன்.
மேலும் பல சமூக ஆர்வலர்கள் Ramanaathan aruchchuna பற்றிய விடயங்களை வந்து முன்வைத்து சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் என்கின்ற விடயம் கூட பதிவு செய்கின்றார்கள். அதாவது Ramanaathan aruchchuna அவர்கள் அர்ப்பனா விற்பனா, அர்ப்பனா விற்பனா என்கின்ற விடயம் வந்து இங்க சொல்லப்பட்டு வருகின்றது. அப்ப இங்க விற்பனாக விளங்க போறாரா அர்ச்சுனா அல்லது அர்ப்பனாக விளங்க போகின்றாரா அர்ச்சுனா? Ramanaathan aruchchuna வெளியிலே சில பிரச்சனைகளை எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். வைத்தியத்துறையிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற சர்க்காராக அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த பிரச்சனையை தமிழ் பிரதிநிதிகள், அதாவது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிநிதிகள் இந்த பிரச்சனையிலே கையிலே எடுப்பார்களா? இந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை மக்களுக்கு பெற்றுத் தருவார்களா? இது தொடர்பான விடயங்கள் அவர்களுடைய போக்கு எவ்வாறு இருக்க போகின்றது என்கின்ற விடயம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அடுத்த பாராளுமன்ற அமர்வில் Ramanaathan aruchchuna அவர்கள் இந்த வைத்தியம் தொடர்பான கருத்தினை அவர் முன்வைக்கப் போகின்றார் என்கின்ற விடயம் வந்து பேசப்பட்டுகின்றது. அடுத்த அமர்வு இந்த வைத்தியத்துறை சார்ந்த ஒரு பேச்சாகத்தான் அவருடைய பேச்சு இருக்கும் என்கின்ற விடயமும் வந்து இருக்கின்றது. அப்ப இதே சந்தர்ப்பத்தில மக்களும் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் இவரை ஒரு பைத்தியக்காரன் விசரன் என்று பேசிய மக்கள் அனைவருமே இன்று ஒன்று சேர்ந்து வைத்தியத்துறையில வந்து எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, அதாவது எந்தெந்த இடங்களிலெல்லாம் வைத்தியத்துறை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து Ramanaathan aruchchuna அவர்களையே அழைத்து நிற்கின்றார்கள். குறிப்பாக அதாவது உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில சாவகச்சேரியில் நடைபெற்ற பிரச்சனை, மன்னாரிலே நடைபெற்ற பிரச்சனை, இப்பொழுது மட்டக்களப்பிலே இருக்கின்ற பிரச்சனை என்று சொல்லி அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு காணக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கு என்று சொன்னால் Ramanaathan aruchchuna அவர்களுக்கு தான் இருக்குது என்று சொல்லி மக்கள் நம்பி அன்று Ramanaathan அர்ச்சுனானுடைய பின்னால மக்கள் கிளந்தெழுந்திருக்கின்றார்கள் என்பதுதான் நீங்க குறிப்பிடத்தக்க விடயம். இன்றும் கூட மட்டக்களப்பு கூட வேற அழைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம் இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் Ramanaathan aruchchuna அவர்கள் சத்தியமூர்த்தியோட கிடைக்கின்ற இருந்து கதைத்த பொழுது எடுக்கப்பட்ட அந்த குரல் பதிவு கூட சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி வருகின்றது என்கிற விடயம் இங்கு குறிப்பிடத்தக்கூடியமாக காணப்படுகின்றது. ஆக Ramanaathan aruchchuna அவர்கள் இந்த வைத்தியத்துறை சார்ந்த விடயங்களில் எவ்வளவு தூரம் கரிசனையாக இருக்க போகின்றார், மக்களுக்கு என்னென்ன எல்லாம் நன்மைகளை செய்ய போகின்றார். குறிப்பாக உதாரணமாக அண்மையிலே கூட ஒரு மின்சாரம் இல்லாத கிராமத்துக்கு நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, அதாவது பாராளுமன்ற எம்பியாக இருந்து கொண்டு என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்தாரன் என்று கூறியிருக்கின்ற விடயம் வந்து இங்க ஒரு மக்கள் மத்தியில பேசப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அப்ப மக்கள் மத்தியில பேசப்படுகின்ற இந்த விடயம் என்று பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகின்றது. மக்கள் சார்பாக, மக்களால் மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக ஒரு உரையை ஆற்றி இருக்கின்ற அதே வேளை அடுத்த உரை வந்து இந்த வைத்தியம் தொடர்பான ஒரு உரையாக இருக்கும். இந்த வைத்திய துறை சார்ந்த விடயங்களை முன்வைக்கின்ற பொழுது என்ன விடயம் இங்கே பேசப்பட போகின்றது, அதற்கான தீர்வு என்ன வழங்கப்பட போகின்றது, பாராளுமன்ற தமிழ் உறுப்பினர்கள் வந்து இது தொடர்பான விடயங்களுக்கு என்ன சொல்ல போகின்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் வந்து இங்க வந்து பேசுபொருளாக இருக்கின்றது. மக்களும் அதனை எதிர்பார்த்த வண்ணம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்று. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.